இந்தியா உட்பட பல நாடுகளில் ஆன்லைன் கட்டணங்களுக்கு கூகுள் பே சேவை பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு இல் கூகுள் வாலெட் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு gpay பயனர்களின் எண்ணிக்கை வேகமாக வளர்ந்தது. ஆன்லைன் பரிவர்த்தனைகளுக்கான நுகர்வோரின் முதல் தேர்வாக இது மாறியுள்ளது. ஜூன் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் கூகுள் பே கூகுள் மூடப்போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் பரிவர்த்தனை செய்யும் நுகர்வோர் மத்தியில் இந்த செய்தி பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. gpay மூடப்படும் என்ற செய்தி உண்மைதான். இதை கூகுள் நிறுவனமே உறுதி செய்துள்ளது. கூகுள் எடுத்த இந்த முடிவால் எந்தெந்த நாடுகள் பாதிக்கப்பட போகின்றன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கூகுள் தனது கூகுள் பே சேவையை நிறுத்தப் போகிறது. ஆனால் கூகுளின் இந்த முடிவு இந்திய பயனர்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஜூன் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் அமெரிக்காவில் கூகுள் பே கூகுள் நிறுத்தப் போகிறது. அதாவது கூகுள் பே அமெரிக்காவிலிருந்து தடை செய்யப்படுகிறது. கூகுள் பே இந்த நாடுகளில் மட்டுமே செயல்படும். ஜூன் நான்குக்கு பிறகு கூகுள் பே ஆப்ஸ் இந்தியாவிலும் சிங்கப்பூரிலும் மட்டுமே வேலை செய்யும். ஆனால் மற்ற நாடுகளில் அதன் சேவை முற்றிலும் நிறுத்தப்படும். அனைத்து பயனர்களும் கூகுள் வாலெட்க்கு மாற்றப்படுவார்கள். இந்த தேதிக்கு பிறகு கூகுள் பே அமெரிக்காவில் முற்றிலும் பயனற்றதாகிவிடும். நூற்று எண்பது நாடுகளில் கூகுள் வாலெட், கூகுள் பே சேவை நிறுத்தப்பட்ட பிறகு அமெரிக்க பயனர்கள் பணம் செலுத்தவோ பெறவோ முடியாது. கூகுள் அனைத்து அமெரிக்க பயனர்களையும் கூகுள் வாலெட்டுக்கு மாறுமாறு கூகுள் கேட்டுக்கொண்டது. கூகுள் வாலெட்டை விளம்பரப்படுத்தவே இந்நிறுவனம் இத்தகைய நடவடிக்கையை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. gpay ஆனது கிட்டத்தட்ட நூற்று எண்பது நாடுகளில் கூகுள் வாலெட்டாக மாற்றப்பட்டுள்ளது என்று நிறுவனம் தனது வலைப்பதிவில் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் கூகுள் பேயை விட அதிகமானோர் கூகுள் வாலெட்டை பயன்படுத்துவதால் நிறுவனம் இந்த முடிவை எடுத்துள்ளது. இருப்பினும் இந்தியா மற்றும் singapore இல் இந்த சேவைகள் வழக்கம் போல் தொடரும்.